வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை எழுபதாயிரம் தொடலாம் கூட எழுபத்தி ஓராயிரம் தொட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்த வேலை இன்னைக்கு வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் மேற்கொண்டு இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் விலை உயர்ந்து நூற்றி இருபத்தி ஏழு ரூபாவாக காணப்படுது. எட்டு கிராம் ஆயிரத்தி எட்டாக காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா எட்டு ரூபாய் விலை உயர்வோட ஆயிரத்தி பதினாறு ரூபாவாக காணப்படுது. இந்த வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு இன்னைக்கு ஒரே நாளில் ஆயிரம் விலை உயர்ந்து காணப்படவில்லை. வெள்ளியோட விலை மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் நான்காயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. மேற்கொண்டு அறுபத்தி ஆறு ரூபாய் நம்மளுக்கு வந்து விலை ஏற்றத்தோட பத்தாயிரத்துக்கு வந்து பத்தாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நேற்று தான் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் விலை ஏற்றத்தோட எண்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நான்கு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. நம்மளுக்கு வந்து ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் சவரனுக்கு ஏற்றம் அடைஞ்சிருக்க விலை. இதுல மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு அதிகபட்சமாக மூன்றாயிரத்தி ஐநூறு வந்து நான்காயிரம் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கு. வரல இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. அறுபது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபதாக காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. நானூத்தி எண்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி மூன்றாயிரத்து அறுநூத்தி எண்பதாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் நான் இங்கே பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்மளுக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலை நேற்று உயர்ந்து காணப்பட்டது. அதன் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது இப்படி அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்ட வேளையில இன்று இந்த உலக சந்தையில தங்கத்தோட விலையானது மீண்டும் சரிய ஆரம்பிச்சிருக்கு. இதன் காரணமா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா எப்பவுமே தங்கத்தோட விலையானது உலக சந்தையில தங்கத்தோட விலை உயர்றப்ப உலகம் முழுவதுமே உயர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே போல உயர்ந்துட்டு இருக்கு. அதே வேளை இதற்கு மாறா அமெரிக்க டாலரின் மதிப்பு இப்போ மீண்டும் நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பது பைசாவை தாண்டி உயர்ந்திருக்கு. இப்படி உயர்றப்ப என்ன ஆகுனா இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு எப்பெல்லாம் உயருதோ அப்பெல்லாம் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட விலையோட சேர்த்து வெள்ளியோட விலையும் உயரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் போது டாலர்ல தான் நம்ம தங்கம் வாங்க முடியும். அதனால வந்து டாலரின் மதிப்பு உயரும் போது மற்ற நாடுகள் வந்து தங்கம் வாங்குறது விலை உயர்ந்ததா மாறுறதுனால அவங்க தங்கத்தை வாங்குறத குறைக்க போறாங்க. இது இன்னொரு காரணமா பார்க்கப்படுற வேலை. என்னதான் சரிஞ்சு காணப்பட்டாலும் தங்கத்தோட விலை இன்னுமே நம்மளுக்கு வந்து எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐநூறுக்கு மேலேயே காணப்படுது. இது சரியிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த எழுபத்தி மூன்றாயிரம்ங்கிற விலையே வந்து பார்த்தீங்கன்னா அதோட அதிகபட்ச விலையோட மூன்றாயிரம் நான்காயிரம் அதிகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியுங்கிற அளவுக்கு தங்கத்தோட விலை உச்சத்துல காணப்படுது.